பாரேலும் பட்டணமாம் எங்க பட்டணம் மருதூர் வாழக்கூடிய என் கோட்டை கருப்பையா. பாடறிய படிப்பறிய பள்ளிக்கூடம் தானறிய ஏடறிய எழுத்தறிய எழுத்து வகை தானறிய என் நத்தத்து முனி நாடு கொண்ட செம்முனி ஒத்த ஆலமரம் உறங்காத நேரத்திலே கூந்தப்பனையில் குடிகொண்டிருப்பான்.
கருப்பா.
என் குலங்காக்க பிறந்தவனே, என் குடும்பத்தை காக்க பிறந்தவனே, மலையடி வாழ்பவனே, மலைய கருப்பையா, மலைய கருப்பையா, மலைய கருப்பையா.
கருப்பா, கருப்பா. ஓ வேடுவ கருப்பா, ஓ வேடுவ கருப்பா.
அப்பைய கோகுலத்து கண்ணே வாடா, கோகுலத்து கண்ணே வாடா, கோகுலத்து கண்ணே வாடா. ஏ கோகுலத்து கண்ணே வாடா, கோபால கிருஷ்ண வாடா. அப்போ மக்கள் எல்லாம் காத்திருக்கு, மக்கள் எல்லாம் காத்திருக்கு. அப்போ மக்கள் எல்லாம் காத்திருக்கு. ஏ மாற நாட்டு கருப்பு வாடா, மாற நாட்டு கருப்பு வாடா.